ஒரு நாள் irukankudi கிராமத்துல ஒரு குடும்பம் சோகத்துல மூழ்கி இருந்துச்சு. அந்த குடும்பத்துல ஒரு சின்ன பையன் கையில ஒரு சின்ன பொம்மைய வச்சுட்டு ரொம்ப சோகத்தோட ஜன்னலுக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்தான். தன் குடிசைக்கு வெளியில தெரிஞ்ச கரும்பு காட்டை பார்த்துட்டே இருந்தான். அவனோட மனசு ஏதோ படபடன்னு அடிச்சுட்டே இருந்துச்சு. அப்ப திடீர்னு ஜன்னலுக்கு வெளியில தூரத்துல ஒரு விசித்திரமான தோற்றத்துல ஒரு சின்ன பொண்ணு அவனை பார்க்கற மாதிரி இருந்தது. அவனை பார்த்து சிரிச்சிட்டே அந்த காட்டுக்குள்ள சின்ன பொண்ணு நடந்து போனா. கொஞ்ச நேரத்துல அந்த சிறுமி மறைஞ்சு போறா. மறுநாளும் அந்த சிறுமியை எதிர்பார்த்து வீட்டு ஜன்னல்ல அந்த கரும்பு தோட்டத்தை பார்த்துட்டே உட்கார்ந்து இருந்தான். அதே மாதிரி அந்த சின்ன பொண்ணு தோட்டத்து பக்கம் நடந்து போறத பார்த்தான். ஆனா அவ இவன் கவனிக்காம கடந்து போனா. அந்த சின்ன பொண்ணு யாரு, இப்ப அவ எங்க போற ஆர்வத்துல அவனும் வீட்டுக்கு வெளியில போய் பார்த்தான். அந்த சிறுமி பின்னாடியே இவனும் போனான். சிறுமியை தொடர்ந்து போன அந்த பையனுக்கு பயம் வந்துருச்சு.